வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூடுனுச்சுல, அதுல ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயத்தை உளறி இருக்காரு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஓட்டு போட எப்படி வந்தாரு? கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தாரா? அப்பவே திமுகவுக்கு மறைமுக ஆதரவு கொடுக்கிறாரு விஜய் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இப்ப ஆதவ் அர்ஜுனா அதை அட்மிட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாருல விஜய், அப்படிப்பட்ட விஜய்க்கு நீங்க வந்து இப்ப வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு அந்த நன்றி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. இப்போ பாஜகவினர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, சரி ரைட்டு, திமுகவுடைய பி டீம் யாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக மறைமுகமாக திமுகவுடைய பி டீமாக விஜய் வேலை பார்த்தாரு. கருப்பு சிவப்பு சைக்கிள்ல தேர்தல் நடக்கக்கூடிய நாளப்ப வந்து வேலை பார்த்தாரு. இப்போ கட்சி ஆரம்பிச்சு திமுகவுக்கு வேலை பார்க்கறாரு, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க தவெக அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பாஜகவினர், அதிமுகவினர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகார் முதல் கட்ட தேர்தல் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு தேர்தல் இன்னைக்கு வந்து நடக்குது. காலை பதினோரு மணி நிலவரப்படி எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு தெரியுமா? இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவாயிருக்கு காலையில பதினோரு மணி நிலவரப்படி. ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் சேம் பதினோரு மணி நிலவரப்படி வெறும் பதினெட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாயிருந்துச்சு, வெறும் எயிட்டீன் பர்சன்டேஜ். இப்போ டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது கவனத்துக்குரியதா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு குரோத்து வாக்குப்பதிவுல, அதுவும் பெண்கள் கூட்டத்தை அதிகமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வந்து ஓட்டு போட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு பதினோரு மணிக்குள்ள. பீகார்ல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு பெண்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு. எழுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான பெண்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல. ஒருவேளை அதனுடைய எஃபெக்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ், ஆர்ஜேடி கதறிக்கு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் பிறகு ஆறு மணிக்கு பிறகு எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு டோட்டலா அப்படிங்கிறது தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கோவை கோவையில வந்து ஒரு கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க ஒரு கல்லூரி மாணவி. அக்யூஸ்ட் மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறை சுட்டு பிடிச்சிருக்காங்க. இப்ப அது தொடர்பான டிபேட் இருக்குல்ல, அதுல ஈஸ்வரன் இருக்கார்ல, கொங்கு மக்கள் தேசிய கட்சி திமுகவுடைய கூட்டணி கட்சி தான். அவரு ஒரு நிகழ்ச்சியில என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்துக்கு பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்தில் இருந்தார்களே, இந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் அவர்கள் பேசியிருக்காரு. எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கணும், விக்டிம்காக நம்ம வந்து குரல் வந்து கொடுக்கணும். ஆனா இதுல ஈஸ்வரன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க பயங்கர மன அழுத்தத்துல இருப்பாங்க, ரொம்ப ட்ரபிள்ல இருப்பாங்க, இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்கள வந்து விமர்சிக்கக்கூடிய வகையில எப்படி ஒரு கட்சியுடைய தலைவர் இப்படி பிற்போக்குத்தனமாக பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய அறிக்கை என்னன்னா, திமுகவின் ஊதுகுழலாக மாறிவிட்ட ஒருவர் கோவை பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான மாணவியின் மீதே பழியை சுமத்தி பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. குற்றவாளிகளை பற்றி எதுவும் கூறாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி பிற்போக்குத்தனமான கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் குட்டியை வைத்து ஆழம் பார்க்கும் குரங்கு கதையாக முதலில் தனது ஊதுகுழல்களில் யாரையாவது வைத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது குற்றம் சுமத்தி செய்தியாக்கி பின்னர் அந்த வழக்கை அப்படியே நீர்த்து போக செய்வது வழக்கமாகிவிட்டது. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி மாணவிக்கு நேர்ந்த கொடூரம் இருந்துச்சுல, அந்த வழக்குலையும் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியுடைய தனிப்பட்ட விவரங்களை பொது வெளியில் வெளியிடும் அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டது திமுக அரசு அப்படிங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப ஆவேசமாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்களுடைய இந்த பேச்சு இப்ப திமுக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கருத்தை எந்த நேரத்துல எப்படி பேசணும் அப்படின்னு இருக்கு. இந்த நேரத்துல ஈஸ்வரன் அவர்களுடைய இது போன்ற பேச்சு இப்ப தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்திலையும் கண்டனங்கள் குவிந்து வருது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஈஸ்வரன் அவர்கள் திமுக ஆட்சி அமைஞ்சிச்சு பாத்தீங்களா, அப்போ சட்டப்பேரவையில தமிழகம் தலை நிமிர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் கொடுத்திருந்தாரு. போன ஆளுநர் உரையில, அதாவது அதிமுக ஆட்சியில கவர்னர் உரையில நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இப்போ நன்றி வணக்கம் அப்படின்னு தான் இருக்கு, ஜெய்ஹிந்த் அப்படின்னு இல்ல. அதனால தமிழகம் தலை நிமிர்ந்துருச்சு அப்படின்னு பேசினவர் ஈஸ்வரன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த இன்சிடென்ட்டையும் ஷேர் பண்ணி இப்போ விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.